உனக்கு பிடித்தவரின் புகைப்படத்தோடு இப்பொழுது உன் வீட்டிலே உன்னை வந்து சந்திக்கப் போகிறேன். இந்த சந்திப்பினால் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையத்தான் போகிறது. நான் உன்னோடு உன் வாழ்க்கையை நிறைவேற்றுவதற்கு வந்து இருக்கும் போது உனக்கு பிடித்தவரைத்தானே உன்னிடம் வந்து சேர்ப்பேன். அதுதானே என் தலையாய கடமை. என் பிள்ளைகள் எந்த சூழ்நிலையும் சந்திக்க தயாராகிவிட்டாலே போதும், உன்னுடைய அனைத்து கருமாக்களையும் நான் குறைத்து உன் வெற்றிக்கு வழிவகுப்பேன் என்று தெரியாதா? என் தங்கமே, உனக்கு பிடித்தவர் யாரென்று நீ மனம் குழம்புகிறாயா? குழம்பாதே. உன் கலக்கத்திற்கும் நீ கண்ணீர் விட்டதற்கும் நான் விடையாக வந்து உனக்கு பிடித்தவரின் புகைப்படத்தை விடியல் பொழுதில் உன் கையிலே வந்து சேர்ப்பது என்று உறுதியாகிவிட்ட பிறகும் இந்த அப்பனின் வாக்கு என்றுமே பொய்க்காது. உனக்கான வரம் என்னவென்று அறிந்துவிட்ட பிறகும் உனக்கானவரை உன்னிடத்தில் நான் சேர்க்க மாட்டேனாம். தனிமையில் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று வருந்தாதே. அதுதான் உன்னையே உனக்கு யார் என்று உணர்த்த போகும் நேர காலம். இவ்வளவு காலம் நீ அழுத அழுகைக்கு யாருமே ஆறுதல் சொல்லவில்லை. யாருமே எனக்கான வரத்தை தருவதற்கு கூட உறுதுணையாக இல்லை என்று நீ கலங்கு கொண்டு இருந்த காலத்தில் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டியே தான் தீருவேன். இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட என் பிள்ளையின் வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண்பதற்கான நிலையை நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது உன்னை விட்டு சென்ற உறவே உன்னை தேடி வருவதற்குத்தான் இந்த அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இது என் சத்திய வாக்காகவே எடுத்துக்கொள். கலங்காதே, நான் உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்மேல் நம்பிக்கை இல்லாமல் நீ செயல்படாதே. வெற்றி என்பது அரிதான ஒன்றாக கூட இருக்கலாம். அதை பெறுவதற்கு நீ எவ்வளவு கடினமான பாதையாக கூட இருக்கலாம். ஆனால் அத்துணை காலகட்டத்தையும் தாண்டி உனக்கான விஷயத்தில் நான் உன்னை தெளிவுபடுத்துவதற்கு உனக்கு பிடித்தவரின் மூலம் உன் செயலை செய்வதற்கு வந்திருக்கும் போது அவரின் மகிழ்ச்சி உன்னை அங்கு ஆனந்தத்தை படுத்தத்தான் போகிறது. நீ சந்தோஷத்தில் திக்கு முக்காடத்தான் போகிறாய். வருவது யாரென்று தெரியுமா? உன் துணையாக இருந்து கொண்டு, உன் பிரியமானவராக இருந்து கொண்டு, உன் நட்பாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கான ஒரு அவசியத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி விட்டேன். இனி எதை நினைத்தும் கலங்காதே என் பிள்ளையே. எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளைக்கு உனக்கு பிடித்தவரைத்தானே நான் அடையாளம் படுத்துவேன். இதோ உனக்கான ஒருவர் உன்னை தேடி வந்து உன் உதவிகளை செய்வதற்கு தயாராகிவிட்டார்.
இது வெறும் சொல் வார்த்தைக்காகவோ உன் ஆறுதலுக்காகவோ உன் சாய்தேவன் நான் உன்னிடம் சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் இந்த ஒரு அற்புதம் நடந்தால்தான் நீ நிலை காண முடியும் என்று என்னிடம் சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்கு உனக்கு பிடித்தவரின் மூலம் நான் வந்திருக்கின்றேன். உன் நீண்ட கால ஏக்கத்திற்கு விடை கொடுக்க இந்த அப்பன் நான் வந்திருக்கும் போது நான் இப்பொழுதே உனக்கு ஒரு வாக்கை தருகின்றேன். நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் கொள்ளாதே. எதிர்காலத்தை நினைத்து நினைத்து தானே வருத்தப்படுகின்றாய். என்ன செய்ய போகிறோம் என்று தானே யோசிக்கின்றாய். நான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையை மாற்றி புது நம்பிக்கையை உண்டு பண்ணுவேன். என் மேல் நீ நம்பிக்கை வைத்து உனக்கான பாதையில் நீ திட்டமாக செயல்படுத்தி கொண்டே இரு. எனக்கு தெரியும், நடப்பதை யாவும் நல்லதாகத்தான் என் அப்பன் சாய்தேவன் நடத்துவான் என்று நீ என் மேல் நம்பிக்கை வைத்து கொண்டாலே போதும். எது நடந்தாலும் அது உனக்கு நன்மையாக மட்டுமே நடக்கப் போகிறது. ஆகையால் நீ கலக்கம் கொள்ளாதே. உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். அப்பா நம் பிரார்த்தனையை இன்னும் கேட்கவில்லையோ என்று எண்ணாதே. உனக்கு ஒரு நல்லது கூட நடக்கவில்லையா என நீ கேட்க கேட்க உன் வரத்தையும் வாய்ப்பினையும் அள்ளி குவிக்க நான் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? எந்த ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த மாற்றமே உனக்கு பிடித்தவரின் மூலம் உன்னை வந்து சேரப்போகிறது. என் கண் பார்வையில் இருந்து நீ ஒரு பொழுதும் விலகிவிட முடியாது. என்னை நம்பு, உன்னை கைவிடப் போவதே கிடையாது. நீ கேட்டதை கொடுத்து உனக்கு துணையாக உன் அப்பன் சாய்தேவன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னவரின் வருகை உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தான் கொடுக்கப் போகிறது. எந்த ஒன்றிற்காக இவ்வளவு போராட்டம் அடைந்தாயோ அந்த போராட்டத்தை அவரை முடித்து வைத்து உனக்கான விஷயத்தில் அவர் தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றார் என்று உறுதியை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பதை நான் தர வந்திருக்கும் போது உனக்கானவரும் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்து கொண்டு உனக்கு முன் சென்று உன் தடைகளை அகற்றி உன் பாதையை தெளிவாக்கி நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நிம்மதியான தருணத்தை தருவதற்கு அவர் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தவும் வேண்டாம், எதை நினைத்தும் கலங்கவும் வேண்டாம். யாருமே இல்லை என்று தானே கலங்கினாய். இதோ உனக்கான ஒருவர் உன்னிடத்தில் அறிமுகப்படுத்தி அவரை உனக்கு பிடித்தமானவரை மாற்றுவதற்குத்தான் இந்த அப்பன் நான் வந்திருக்கின்றேன். நீ மகிழ்ச்சி கொள்ளத்தான் போகிறாய், சந்தோஷமாக நீ வாழத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது.
உன் வாழ்க்கையை நீ குறைவாக மதிப்பீடு செய்து கொண்டிருக்காதே. இங்கு உண்மையான உறவுகளோ உன்னை ஏமாற்றத்திற்கும் துரோகத்திற்கும் வழியின் அங்கு பின்னாடி வழி நடத்தி கொண்டு இருக்கின்றார்களே. நான் என்ன செய்வது ஏது செய்வது என்று உன் மனம் நிலை தடுமாறி கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உன் மனதை நிலையாக செய்துவிட்டு உனக்கு சந்தோஷத்தை நிரந்தரமாக தருவதற்கு நான் வந்திருக்கும் பொழுது உன் மனதை நீயாகவே தளர்த்தி கொண்டு இருக்காதே. சோர்வடையும் போதெல்லாம் இன்னும் அதிகமான நம்பிக்கையை கொள். சோர்வடையும் போதெல்லாம் இன்னும் அதிகமாகவே என்னை கரம் பற்றி கொள். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்கான அனுபவத்தை நான் தந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை மேலும் மேலும் வலுப்படுத்துவதற்கு, உனக்கான மகிழ்ச்சியை தருவதற்கு உன் சாய்தேவன் நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? நீ என்ன செய்கிறாயோ அதை தைரியமாக செய். உனக்கு முன்னால் உன்னை தைரியமாக வழிநடத்துவதற்கு நான் இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. வெற்றிக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். இனி அந்த நிலையை தாண்டி உனக்காக மற்றவர்கள் காத்திருக்கும் நிலையைத்தான் இந்த சாய்தேவன் உருவாக்கப் போகிறேன். நடப்பதை பார்த்தும் நடக்கப் போவதை பார்த்தும் இனி உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவது நானாகத்தான் இருக்கப் போகிறேன் என்பதை நீ உறுதிப்பட அங்கு தெரியப்படுத்தத்தான் போகிறாய். வெற்றிக்காக என் பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்று எனக்கு புரிந்துவிட்டது. அந்த வெற்றியும் மகிழ்ச்சியும் தாண்டி இனி உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். மலையில் உருவாகும் சில பாதைகளில் அங்கு சிறு புல்கள் முளைப்பது இல்லையா என் தங்கமே? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையின் ஈரமே இல்லையே, மகிழ்ச்சியே இல்லையே என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. அதையும் தாண்டி நான் உனக்கான வாழ்க்கையை மிக பெரும் வெற்றிக்காகத்தான் அழைத்துச் செல்கிறேன் என்பதை புரிந்து கொள், உணர்ந்து கொள். நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கவில்லை என்பதற்காக முடிந்துவிட்டதோ என்று சிந்திப்பதை தவிர்த்துவிட்டு உனக்காக ஏற்படும் இன்பத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன் என்பதை தெளிவாக புரிந்து கொள். நாளை மாறிவிடும், நாளை மாறிவிடும் என்று உனக்கான செயல்களை செய்யாமல் இருந்து விடாதே. நாளை மாறிவிடும் என்பது இறை நம்பிக்கைதான். அதற்காக எதுவுமே மாறவில்லை என்று நீ நினைத்து கொள்ளாதே. நீ உன்னால் சமாளிக்க முடியாத விஷயத்தை தான் நாளை நாளை என்று தள்ளி போடுவாய். முதலில் ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் நீ பழகிவிட்டாலே, அதை ஏற்றுக்கொள்ளவும் எதிர்கொள்ளவும் நீ அங்கு கற்றுக்கொண்டாலே உன் வாழ்க்கையில் இனிமையானதாகவும் வளமானதாகவும் மாறுவதற்கு, உனக்கான வாழ்க்கையை தன்னம்பிக்கையோடு செயல்படுத்துவதற்கு நான் வந்துவிட்டேன் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கையின் பயணத்தில் நீ பிறருடன் எச்சரிக்கையாய் பழகுவது மிகவும் அவசியம். ஏனெனில் உன்னுடன் பயணிக்கும் அவர்கள் உன் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக சில சமயத்தில் நான் உபதேசம் சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன், ஆலோசனை சொல்கிறேன் என்பதன் பெயரில் உன் வெற்றியை தடுப்பதற்கு பலரும் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டுதான் இருப்பார்கள்.
உன் விதியை எப்படியாவது சதி செய்து வெல்ல வேண்டும் என்பதிலும் அவர்கள் உறுதியாகத்தான் இருப்பார்கள். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன் வாழ்க்கையில் பயணிக்க வேண்டிய காலகட்டத்தில், முக்கியமான காலகட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையின் பயணமானது உன்னை எப்படி எதிர்கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கிறது என்பதில் நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, நீ உறுதியாக மனதைரியத்தோடு போராட கற்றுக்கொண்டால்தான் உன்னை சுற்றி உள்ளவர்களும் உனக்காக எதை செய்தாலும் அதை நம்பிக்கையுடன் செய்வார்கள். நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் உனக்கானதை நான் செய்ய தருவதற்கு இருக்கும் பொழுது என்னை மட்டும் முழுமையாக நம்பிக்கொள். யாருமே இல்லையே என்று நினைப்பதை விட யாரும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கான வாழ்க்கையில் நான் உறுதியாக என் அப்பனை கரம் பற்றி விட்டேன். இனி எதற்காக மனமருந்த வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. உனக்கான யோகத்தில் நீ அடியெடுத்து வைத்திருக்கும் பொழுது, உனக்கான அதிர்ஷ்டத்தில் நீ அடியெடுத்து வைத்திருக்கும் பொழுது ஏன் கலங்குகிறாய்? மாற்றங்கள் இன்றி மனதோடு காயங்களோடும் ரணங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையை உனக்கு நல்லதை நான் நடத்தியே தீருவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.